இந்த வீடியோவில் seventh standard term three தமிழ் இயல் இரண்டு அணி இலக்கணம். ஃபஸ்ட்டு குருவினா, உருவக அணியை விளக்குக. இதில் உருவக அணி அந்த பேராகிராஃபில் செகண்ட் லைனில் இருக்க பாருங்கள். உவமை வேறு உவமிக்கப்படும் பொருள் வேறு என்று இல்லாமல் இரண்டும் ஒன்றே என்பது தோன்றும்படி கூறுவது உருவக அணியாகும். அதாவது உவமை வேற உவமிக்கப்படும் பொருள் வேறு என்று என்றில்லாமல் இரண்டும் ஒன்றே அப்படின்னு தோன்றும்படி கூறுவது உருவக அணியாகும். அதோட எழுதிக்கணும். செகண்ட் ஒன் குருவினால் சாரி குருவினால் ஃபர்ஸ்ட் ஒன் எழுதிட்டு எடுத்துக்காட்டு, தேன் போன்ற தமிழ் என்று கூறுவது உவமையாகும். தமிழாகிய தேன் என்னும் பொருளில் தமிழ் தேன் என்று கூறுவதும் கூறுவது உருவகம் ஆகும். அதோட குருவினால் ஃபர்ஸ்ட் ஒனுக்கான ஆன்சர் இங்கேருந்து இது வரைக்கும் எழுதிட்டு அதுக்கடுத்து எக்ஸாம்பிள் எழுதிடணும். அடுத்து செகண்ட் ஒன், உருவக அணிக்கும் ஏகதேச உருவக அணிக்கும் உள்ள வேறுபாடு ஏ அது வேறுபாடுன்னும் போது இந்த மாதிரி இந்த பக்கம் உருவக அணி, இந்த பக்கம் ஏகதேச உருவக அணி. உருவக அணியில் வந்து ஃபஸ்ட்டு இந்த உருவக அணினா என்னன்றதை ஃபஸ்ட் பாயிண்ட் எழுதிக்கோங்க. செகண்ட் பாயிண்ட் போட்டு எடுத்துக்காட்டுன்னு போட்டு தேன் போன்ற தமிழ்னு எழுதிருங்க. நெக்ஸ்ட்டு ஏகதேச உருவக அணியில் இதே மாதிரி செகண்ட் லைனில் இரு பொருள்களில் ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுவது ஏகதேச உருவக அணி ஆகும். எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தணும் ஃபஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் போட்டு எடுத்துக்காட்டு இது கொடுத்துருங்க. இது வேறுபாடு இல்லையா, ஸோ எடுத்துக்காட்டுன்னு கொடுத்து இதை கொடுத்துடணும். Thank you for your support. Thanks for வாட்சிங்.